காட்சி 1 கலைமகள் நாரதர் உரையாடல்.
மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணி கேட்டேன் அமுதம் தந்தனை. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணி கேட்டேன் அமுதம் தந்தனை. எதை நான் கேட்பேன், எதை நான் கேட்பேன் உனையே தந்தாய், எதை நான் கேட்பேன் உனையே.
உங்களது இசையே இசைதான் தேவி.
இது எனக்கு நன்றாக தெரியும். நீ இங்கு வந்துள்ளாய் என்றாலே கலகம் மூட்டுவதற்கு தான் வந்திருப்பாய். என்ன கலகம் என்று சொல்லு.
இந்த இடத்தில் லட்சுமி கலாட்சம் நிறைந்திருப்பது போல் தெரிகிறது.
போதும், நிறுத்து நாரதா. லட்சுமி கலாட்சம் அல்ல, சரஸ்வதி கலாட்சம் என்று கூறு.
நான் என் காது பட கேட்டேனே.
யார் கூறியது?
லட்சுமியும் சரஸ்வதியும் தான்.
அவர்களுக்கு நானே சென்று புரிய வைக்கிறேன். இப்போதே பூலோகத்திற்கு சென்று ஊமையா பிறப்பிலேயே ஊமையாக இருந்த படிப்பறிவே இல்லாத ஒரு பெண்ணுக்கு படிப்பின் அறிவை தரவேன். இல்லாவிட்டால் எனக்கு கலைமகள் என்ற பட்டமும் தேவையில்லை, சரஸ்வதி என்ற பட்டமும் தேவையில்லை. நான் வருகிறேன்.
காட்சி 2 அலைமகள் நாரதர் உரையாடல்.
நாராயண நாராயண.
நாரதா, நீ இங்கு வந்துள்ளாய் என்றாலே கலகம் மூட்டுவதற்கு தான் வருவாய். என்ன கலகம் மூட்டுவதற்கு வந்துள்ளாய்?
இந்த இடத்தில் வீரம் மட்டுமே நிறைந்திருக்கிறது.
வாயை மூடு நாரதா. இங்கு செல்வம் மட்டுமே நிறைந்திருக்கும். இங்கு இந்த லட்சுமி மட்டுமே நிறைந்திருப்பாள்.
நான் என் காது பட கேட்டேனே.
உன்னிடம் யார் கூறியது?
சரஸ்வதியும் பார்வதியும் தான்.
நானே சென்று அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். அதற்கு முன்பு பூலோகத்திற்கு சென்று வறுமையில் வாடிக்கொண்டிருக்கும் ஒருவனை சரி செய்கிறேன். இல்லாவிட்டால் எனக்கு அலைமகள் என்ற பட்டம் தேவையில்லை.
காட்சி 3 வலைமகள் நாரதர் உரையாடல்.
நாராயண நாராயண.
நாரதா, நீயா? நீ இங்கே வந்துள்ளாய் என்றாலே ஏதோ கலகம் மூட்டுவதற்கு தான் வருவாய். என்னவென்று கூறு.
இந்த இடத்தில் இது சரஸ்வதி கலாசம் நிறைந்திருக்கிறது.
நிறுத்து நாரதா, இங்கு சரஸ்வதி கலாட்சம் அல்ல, வீரம் மட்டுமே நிறைந்திருக்கிறது.
நான் என் காது பட கேட்டேனே.
யார் கூறியார்?
லட்சுமியும் சரஸ்வதியும் தான்.
இப்பொழுது அவர்களிடம் சென்று வீரம்தான் சிறந்தது என்று காமிக்கிறேன். அதற்கு முன்பு பூலோகத்திற்கு சென்று பிறப்பிலேயே கோலகம் இருக்கும் ஒரு குழந்தையை இவ்வுலகம் வியக்கும் போல மாவீரனாய் மாற்றி காமிக்கிறேன். அப்படி மாற்றவில்லை என்றால் வலைமகள் என்ற பட்டம் எனக்கு தேவையில்லை. சென்று வருகிறேன்.
காட்சி 4 கலைமகள் வரமளிக்கும் காட்சி.
மகளே, கண்களை திற. நீ நன்றாக பேசுவாய், பேச முயற்சி செய்.
ஊ ஆ ஊ ஆ
அப்படித்தான் முயற்சி செய்.
ஆ அப்பா ஆ அம்மா.
உனக்கு பேச்சு வந்து விட்டது மகளே. இன்று முதல் நீ நன்றாக படிப்பாய் என்ற வரத்தை அளிக்கிறேன். சதாஸ்து.
காட்சி 5 அலைமகள் வரமளிக்கும் காட்சி.
கல்வி இருந்தாலும் வீரம் இருந்தாலும் என்னிடம் செல்வமில்லையே. அதனால் என் நண்பர்கள் என்னை வெறுக்கிறார்கள். அலைமகள், தாங்களே உதவி புரிய வேண்டும்.
மகனே, கண்களை திற. நீ என்னை அழைத்ததில் நான் மனம் குளிர்ந்து இன்று முதல் உனக்கு செல்வ செழிப்புடன் வாழும் வரத்தை அளிக்கிறேன்.
காட்சி 6 வலைமகள் வரமளிக்கும் காட்சி.
படிப்பறிவு இருந்தாலும் செல்வம் இருந்தாலும் என்னிடம் வீரமில்லையே. இதனால் என்னை நண்பர்கள் கூட வெறுக்கிறார்கள். ஆதிசக்தியே, தாங்களே உதவி புரியுமாறு வேண்டும்.
மகனே, கண்களை திற. நீ வேண்டியது எனக்கு கேட்டது. அந்த வரத்தை நான் உனக்கு இப்பொழுதே அளிக்கிறேன். அதற்கு நீயும் முயற்சிக்க வேண்டும். சதாஸ்து.
காட்சி 7 கலைமகள் அலைமகள் வலைமகள் நாரதர் கங்கா உரையாடல்.
என்ன கலைமகள், நலம்தானா?
அந்த நலம் என்ற சொல்லே என் நாவிலிருந்து தானே வந்தது. குறைவேதும் இல்லை, பூரண நலம்.
சொல்லிலே நயம் இருக்கிறது, ஆனால் உன் முகத்தில் ஒரு விதம் தென்படுகிறது.
நயம் பயம் என்ற சொல்லை மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமா? அதற்கு அப்பால் ஜெயம் என்ற சொல்லும் இருக்கிறது. அதை நீ மறந்து விடாதே.
ஜெயம் மட்டும் இருந்தால் போதுமா? அதற்கு பொருள் வேண்டாமா?
நீ கூறுவதுபடியே எடுத்துக்கொண்டாலும் சொல்லுக்கு பின்தானே பொருள்.
சொல்லை விடு, என் செல்வத்திற்கு தான் அனைவரும் அடிபட்டு கிடக்கிறார்கள். அதை நீ மறந்து விடாதே.
அடைப்பட்டு கிடக்கிறானே தவிர அந்த அரசனுக்கு அடிமையாகி விட்டானா? கவி அரசியை விட்டு புவி அரசியை ஒரு போதும் பாட மாட்டேன் என்று தலைவணங்கி விட்டாளே.
இன்று மறுக்கலாம், தலை நிமிர்ந்து பேசலாம், பணியாமலும் இருக்கலாம், போற்றி பாட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கலாம். இப்பொழுதே அந்த புலவனை என் காலடியில் விழ வைக்கிறேனா இல்லையா?
அதற்கு முன்னால் உன் அருள் பெற்றவனை என் காலடியில் விழுகிறேனா இல்லையா என்று பார்.
நீ பணியப் போகிறாய்.
அதற்கு முன் நீ என்னிடம் பணிய போகிறாய்.
போதும்,
நிறுத்துங்கள். உங்க வாக்குவாதத்தில் அர்த்தமே இல்லை. முடிவில் சர்வ அதிகாரமும் பெற்று அடங்கி ஒடுங்கிவிடும் உங்கள் அருள் பெற்றவர் என் காலடியில் விழுக வைக்கவில்லை என்ற ஆதிசக்தி என்ற பட்டம் எனக்கு தேவையில்லை.
பலம் படைத்தவளுக்கு அறிவு குறைவு.
கல்வி கற்றவரிடம் பொருள் குறைவு.
பொருள் படுத்தியவரிடமோ தைரியம் மிக மிக குறைவு.
விவாதம் தேவையில்லை, கல்விதான் உயர்ந்தது.
சிந்தனை தேவையில்லை, செல்வம் தான் சிறந்தது.
ஒரு காலமும் இல்லை, சகல உலகிலும் வீரம் தான் சிறந்தது.
கல்விதான்.
செல்வம் தான்.
வீரம்தான்.
மூன்று தேவிகளும் ஒற்றுமையாக இருப்பது போல் தெரிகிறதே.
கேலி செய்கிறாயா? வந்த வினைகளுக்கெல்லாம் காரணமே நீதான் நாரதா. இங்கு வா. கூறு, இந்த உலகிலேயே மிக சிறந்தது என்ன?
கல்விதான் சிறந்தது.
இன்னும்
நாரதா, இங்கு வா. இந்த உலகில் செல்வம் தானே சிறந்தது, நீயே கூறு.
செல்வம்தான் சிறந்தது.
நாரதா, இங்கு வா. இங்கு கல்வியும் செல்வம் தானே சிறந்தது.
கல்வியும் வீரம்தான் சிறந்தது.
அப்படி சொல்லு நாரதா, புரிந்ததா லட்சுமி சரஸ்வதி?
நாரதா, இப்பொழுதுதானே கூறினாய் கல்விதான் சிறந்தது என்று?
நாரதா, இப்பொழுதுதானே சற்று முன் கூறிவிட்டு சென்றாய் செல்வம் தான் சிறந்தது என்று, இப்பொழுதே மாற்றி கூறுகிறாய்.
நாரதா, இங்கே வா. இப்பொழுது தானே கூறினாய் வீரம் தானே சிறந்தது, இப்பொழுதே மாட்டுகிற என்ன நினைவில் இருக்கிறாய்?
ஆளை விட்டு விடுங்கள், நான் செல்.
நாரதா, நாரதா,
நாரதா,
நாரதா, நாரதா.
நாரதா.
ஏன் நாரதா என் பின்னாடி மறைந்து கொண்டிருக்கிறீர்கள்?
அதை நீங்களே கேளுங்கள் தேவி.
என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்குள் என்ன விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது?
கங்கா, நீயே கூறு, இந்த உலகில் கல்விதானே உயர்ந்தது?
கங்கா, நீயே கூறு. இந்த உலகில் செல்வம் தானே சிறந்தது.
எனது சகோதரியான கங்காவை இவ்வுலகில் வீரம் தானே சிறந்தது, நீயே கூறு.
கல்விதான்.
செல்வம் தான்.
வீரம்தான்.
கல்விதான்.
செல்வம் தான்.
வீரம்தான்.
போதும், மூன்று தேவிகளும் சண்டை செய்வது நிறுத்துங்கள். நீங்கள் மூவரும் மும்மூர்த்திகளின் மனைவிகள் ஆவீர்கள். அவர்களை விவாதம் செய்கிறீர்களே. மும்மூர்த்திகள் இல்லாத நேரத்தில் இப்படி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்களே. கல்வி இருந்தால் தானாக வீரம் வரும். இது இரண்டும் இருந்தால் செல்வம் வரும். அப்படி இருக்கையில் நீங்கள் மூவரும் ஒன்றுதான். ஆகையால் இன்று முதல் ஒன்றாக இருப்பேன் என்று சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இன்று முதல் நாங்கள் மூவரும் ஒற்றுமையாக இருப்போம் என்ற சபதத்தை அளிக்கிறேன். இது இந்த சரஸ்வதியின் சபதமாகும்.
இது இந்த லக்ஷ்மியின் சபதம்.
இது பார்வதியின் சபதம்.
நீங்கள் மூவரும் சபதம் எடுத்துக்கொண்டதே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் மகிழ்ச்சியுடன் சென்று வருகிறேன்.
நன்றி.
நன்றி.